நடிகர் ரஜினி அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இப்போ நல்லபடியா சிகிச்சை முடிஞ்சு அவர் நலமா இருக்கிறதா மருத்துவர்கள் ஒரு நல்ல விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. இது அவருடைய ரசிகர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் இப்போ நடிகர் rajinikanth அவர்கள் இனி படுத்த படுக்கையா தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் இனிமே அவரால் நடக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் ஒட்டுமொத்தமா அதிர வைக்கிற அளவுக்கு தலைமை மருத்துவர் இப்போ ஒரு அதிர்ச்சியான செய்தியை சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இனிமே rajinikanth அவர்கள் ஒரு சின்ன ரிஸ்க் எடுத்தாலும் அது அவருடைய உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற மாதிரி rajinikanth அவர்களுடைய உடல்நிலை பற்றி பல அதிர்ச்சியான விஷயங்களை தெரிவிச்சிருக்காரு. ரஜினி அவர்களுக்கு இப்போ எல்லா சிகிச்சைகளும் முடிஞ்சு அவர் நலமா இருந்துட்டு இருக்காரு. இன்னும் ஓரிரு தினங்கள்ல அவர் வீடு திரும்புவாரு அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ரஜினி அவர்கள் இளமையா இருக்கும்போது அவருடைய தவறான பழக்க வழக்கங்கள்னால இன்னைக்கு அவருடைய உடம்பையே இழந்து நிற்கிறாரு. ஏற்கனவே அவருக்கு சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி சமீபத்துல மூளைக்கு செல்ற ரத்த குழாயிலையும் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து தான் இப்போ rajinikanth அவர்களுக்கு இதயத்துல இருந்து உடம்பு முழுக்க ரத்தத்தை எடுத்து செல்ற ஒரு முக்கியமான இருதய குழாயில பெரும் அடைப்பு ஏற்பட்டு அந்த குழாய் வந்துட்டு பெருசா வீங்கியும் போயிருக்கு. இந்த அடைப்பு சரி செய்யப்பட்டு ஸ்டண்ட் மூலியமா இப்போ ரஜினி அவர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கு. இப்போ அவர் நலமா இருக்கிறது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இனி அவர் பழைய மாதிரி இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் அடுக்கடுக்கா சொல்லியிருக்கிற விஷயங்கள் தான் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இதை பத்தி மருத்துவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, rajinikanth அவர்கள் வந்துட்டு ஒரு மாதத்துக்கு நடக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நடக்கிறது அப்படிங்கிறது மட்டும் இல்லாம எந்த வேலையுமே பார்க்க கூடாது அப்படின்னு ஒரு மாதம் முழுவதும் பெட் ரெஸ்ட்ல தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அறிவுறுத்தி இருக்காங்க. இது மட்டும் இல்லாம முக்கியமா இனி அவர் சினிமாவை தவிர்த்துக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி அவருக்கு எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இனி அவர் எந்த ஒரு பெரிய வேலையும் பார்க்க கூடாது அப்படின்னும், வெயிட்டான எந்த பொருள்களையும் தூக்கக்கூடாது அப்படின்னும், முக்கியமா கவலைப்படக்கூடாது அப்படின்னும், டயத்துக்கு சரியா தூங்கி டயத்துக்கு சரியா சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் அவருக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு கவலையும் எடுத்துக்காம மனசை ரிலாக்ஸா வச்சிருந்து தன்னுடைய உடலை பார்த்துக்கிட்டா சீக்கிரமா எல்லாம் ரெக்கவர் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் ரஜினி அவர்களுக்கு அறிவுறுத்தியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது தெரியல. rajinikanth அவர்கள் எந்த அளவுக்கு வேகமா இருப்பாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். காலையில ஷூட்டிங்க்கு 6 மணிக்கு வரணும் அப்படின்னு சொன்னா ரொம்பவே டெடிகேஷனா 4 மணிக்கெல்லாம் டான்னு வந்து நிப்பாரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அவர் மாதிரி யாராலையுமே வேகமா நடக்க முடியாது. அவர் மின்னல் வேகத்துல நடக்கிறத நாம எல்லாருமே பல வீடியோலையும் படத்திலையும் பார்த்திருப்போம். அதிகாலையில வெள்ளனமா எந்திரிச்சு தினமும் வாக்கிங் போவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. என்னதான் அவருடைய உடலை இப்ப பாதுகாத்துட்டு வந்தாலும் ஒரு காலத்துல அவர் செஞ்ச சில தவறுகள்னால இப்போ அவருடைய உடல்ல பல பாதிப்புகள் வந்துட்டு இருக்கு. இப்போ இனிமே rajinikanth அவர்கள் படத்துல நடிப்பாரா அப்படிங்கிறது பெரும் அளவுல கேள்விக்குறியாகிருக்கு. இனி அவர் படத்துல நடிப்பாரா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.